வணக்கம். Dina Madai செய்தி.
செங்கல்பட்டு மாவட்டம் இலத்தூர் ஒன்றியம் முகையூர் ஊராட்சியில் தனியார் மஹாலில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் ஒன்றிய கழக செயலாளர் எம் எல் ஏ பாபு தலைமையிலும் கானத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் பரிமளா தங்கராஜ் மற்றும் தென்பட்டினம் ஊராட்சி மன்ற தலைவர் சுதா வாசு முன்னிலையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்கள் மாவட்ட கழக செயலாளர் க. சுந்தர் எம் எல் ஏ, மாநில விவசாய அணி துணை செயலாளர் தசரதன், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் க. செல்வம், முன்னாள் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சுப்புலட்சுமி பாபு, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கௌரி சிவகுமார், வார்டு உறுப்பினர்கள் தம்பிதுரை, அரசு துறை அலுவலர்கள் பதினாறு துறை அதிகாரிகள் நாற்பது சேவைகள் நாற்பத்தி ஐந்து நாட்களில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது. அனைவருக்கும் சிறப்பு உணவுகள் வழங்கப்பட்டது. Dina Madai செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்டம் செய்தியாளர் தங்கராஜ்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஐக்கான் பண்ணிக்கோங்க.